ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அருமையான காலை நேரத்திலும் கூட தேவன் நம்மை விசாரிக்கிறவர் என்ற தலைப்பிலே நம்ம பார்க்க போகிறோம். அதனாலதான் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். அந்த வார்த்தை ஆரம்பிக்கும் பொழுதே நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். அநேக நேரத்துல நம்முடைய கவலையே என்னவென்று சொன்னால், யாரும் என்னை விசாரிக்கலையே, என்னுடைய தகப்பன் என்ன விசாரிக்கலையே, அல்லது என்னுடைய பிள்ளைகள் என்ன விசாரிக்கலையே, என்னுடைய உறவுகள் விசாரிக்கலையே, யாராவது ஒரு ஃபோன் பண்ணி நீ எப்படி இருக்கேனாவது கேட்டாங்களா அப்படின்னு சொல்லி தனிமையிலே யாரும் விசாரிப்பார் அற்ற நிலையிலே நாம் புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுது, அப்பொழுதுதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிற தேவனாக காணப்படுகிறார். இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. அவர் ஒருபோதும் நம்மை மறந்து போகிற தேவன் அல்ல. யார் மறந்துட்டாலும், உறவுகள் மறக்கலாம், அல்லது கூட இருக்கிற நண்பர்கள் மறக்கலாம், யார் மறந்து போனாலும், அன்பாய் நேசித்தவர்கள் கூட உங்களை விட்டு பிரிந்து போயிருக்கலாம். ஆனாலும் இரவும் பகலும் நம்மை மறக்காத தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த காலை நேரத்துல அவர்தான் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஏன் நம்மளை விசாரிக்கல அப்படின்ற யோசனை வரோம்னா, நமக்கு நிறைய பிரச்சனை இங்க வரும் பொழுது, நிறைய போராட்டங்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் பொழுது, யாருக்கிட்டையாவது சொல்லிட்டா இந்த பாரம் எனக்கு குறைஞ்சிருமே, யாராவது ஃபோன் பண்ண மாட்டாங்களா, இவ்வளோ பிரச்சனையில உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கனே அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல நமக்கு பிரச்சனைகள் சூழும் பொழுதுதான் யாராவது எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்மை விசாரிக்கணும்னு நினைப்போம். ஆனா இந்த இடத்துல நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை, உங்க பிரச்சனைகளை, உங்களுக்கு என்னெல்லாம் போராட்டம் இருக்கோ, என்னெல்லாம் எந்த காரியத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கீங்களோ, கண்ணீர் வடிக்கிறீங்களோ, அந்த காரியத்தை தேவனிடத்திலே ஜெபத்தின் மூலமாக தெரியப்படுத்துங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நாம் ஒரு தகப்பனை போல தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். ஒரு சின்ன பிள்ளைய பார்த்தோம்னா அந்த பிள்ளை எப்பயுமே எதை குறித்தும் கவலைப்படாது. அதுக்கு நிறைய தேவைகள் இருக்கும். ஆனாலும் கூட எல்லாவற்றையும் எங்க அப்பா பார்த்துப்பாரு. ஏன்னா அந்த தகப்பன் மேல அவ்வளோ ஒரு நம்பிக்கை அந்த குழந்தைக்கு இருக்கும். அப்படிதான் கர்த்தர் நம்மையும் பார்க்கிறார். தகப்பன் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி நாம் விசுவாசிக்கும் பொழுது, நம்பும் பொழுது, என்னை விசாரிக்கிற ஒரு நல்ல தகப்பன் உண்டு, அவர் என்னுடைய எல்லா குறைவுகளையும் என்னுடைய எல்லா கண்ணீரையும் மாற்றுவார் என்று சொல்லி அந்த தகப்பனை முழுமையாக நம்பும் பொழுது அந்த இடத்துல சொல்லப்படுகிறது, நீங்க இப்படி உங்களுடைய பிரச்சனைகளை உங்க விண்ணப்பங்களை தேவனிடத்துல தெரியப்படுத்தும் பொழுது என்ன நடக்குமா? அப்பொழுது 7ஆம் வசனம், எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களை நிரப்ப கடவது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ள கடவுது. அப்போ நீங்க இப்படி உங்க பிரச்சனைகளை எல்லாம் மனுஷனிடத்துல சொல்லுவதை காட்டிலும், மனுஷவங்க கேட்பாங்க, உங்க பிரச்சனைகளை கேட்டுட்டு அவங்க ஒரு பக்கம் பின்புறமாக உங்களை பேசி கொண்டிருப்பாங்க, அல்லது அவர்களால் எந்த காரியத்தையும் செய்திட முடியாது. நம்முடைய பிரச்சனைகளை கேட்பதோடு மட்டும்தான் அவங்களால செய்ய முடியுமே தவிர, நாம் நினைத்துக் கொள்கிறோம் நம்ம பாரம்லாம் இறக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த இடத்துல நீங்க எதை குறித்தும் கவலைப்படாம நீங்க தனிமையில இருந்தாலும் உங்க பாரத்தை எல்லாம் ஏசப்பா மீது அந்த தகப்பனிடத்துல உங்க பாரத்தை எல்லாம் ஜெபத்தின் மூலமாக தெரியப்படுத்திட்டீங்கன்னா என்ன நடக்குமா? அந்த தகப்பன் உங்களுக்கு என்ன செய்வாராம்? எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம். முதல்ல அந்த சமாதானம் இல்லாததுனாலதான் என்ன நடக்குமோ, என் வாழ்க்கையில என்ன நடக்குமோ, என் எதிர்காலம் எப்படி இருக்குமோ, என்னை யாரும் விசாரிக்கலையே, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கே, இவ்வளோ தேவைகள் இருக்கேன்னு சொல்லி புலம்பி கொண்டிருக்கோம். ஆனா நம்ம சொல்லி அவர்கிட்ட, ஆண்டவரே அப்பா இவ்வளோ பிரச்சனை எனக்குள்ள இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம்னா கர்த்தர் என்ன செய்வார் என்று சொன்னால், அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்முடைய சிந்தைகளை நிரப்பக்கூடியதாக. அந்த சமாதானம் இல்லாததுனாலதான் என்ன நடக்குமோ, என் எதிர்காலம் என்ன நடக்குமோ, அல்லது எனக்கு நாளைக்கு இவ்வளோ பணம் கட்ட வேண்டியது இருக்கே, இவ்வளோ கடன் பிரச்சனை இருக்கே அப்படின்னு சொல்லி புலம்பி கொண்டிருக்கிறோம். அப்போ ஆண்டவரிடத்துல நம்முடைய பிரச்சனைகளை, அப்பாவினிடத்துல எல்லா காரியத்தையும் விசாரிக்கிற நம்முடைய நல்ல தகப்பனிடத்துல நாம் சொல்லும் பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தினாலே நம்முடைய சிந்தைகளை நம்முடைய இருதயங்களை நிரப்பக்கூடியவராக இருக்கிறார். என்ன சமாதானம் என்று சொன்னால், என் இயேசுவினிடத்துல அப்பாவினிடத்துல என் பிரச்சனைகளை எல்லாம் சொல்லிட்டேன், எந்த மனுஷனும் எனக்கு உதவி செய்ய தேவையில்லை, அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற பரம தகப்பன் எனக்கு உண்டு என்று சொல்லி அவரை விசுவாசிக்கும் பொழுது, நம்பும் பொழுது நிச்சயமாகவே அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றுக்கும் மேலான தேவ சமாதானத்தினால நம்மை நிரப்பி நமக்கு பதிலளிக்கிறவராக இருக்கிறார். நம் எந்த விண்ணப்பத்தை எல்லாம் அவர் சமூகத்துல வைத்தோமோ, எதெல்லாம் நடக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டோமோ, அதை நிச்சயமாகவே நீங்க வேண்டிக் கொள்ளுகிறதற்கு மேலா, நினைப்பதற்கு மேலாக உதவி செய்கிற நல்ல தகப்பன் அவர். வசனம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். எந்த பாரத்துல இருந்தாலும் எந்த கஷ்டத்துல இருந்தாலும் அவரிடத்திலே வரும் பொழுது அவர் இளைப்பாறுதல் தருகிறவராக, நமக்கு ஆறுதல் தருகிற நல்ல தெய்வமாக இருக்கிறார். நம்ம இந்த நேரத்திலே ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி நாங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஆண்டவரே, மனிதர்கள் விசாரிப்பார் அற்ற நிலையிலே அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும், கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் என்னை விசாரிக்கிற ஒரு நல்ல தெய்வம் இருக்கிறார் என்பதை இந்த காலை நேரத்திலே நீர் அவர்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறீர். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, ஒவ்வொருவரோடு கூட நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர். நீர் ஒரு நல்ல தகப்பனாக அவர்களுக்கு இருக்கிறீர். எல்லா சூழ்நிலைகளிலும் இருக்கிறீர். மனிதர்கள் மாறுவது போல நீர் மாறாத தெய்வமாக இருக்கிறீர். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொன்னீரே. நீர் ஒருபோதும் மறவாத தேவன் அவர்களோடு கூட இருக்கிறீர் என்ற தைரியத்தையும் தேவ சமாதானத்தையும் இப்பொழுதே நீர் காண செய்து கொண்டிருக்கிறீர். ஒவ்வொரு இருதயங்களுக்குள்ளாக குழப்பத்தோடு, பாரத்தோடு, கண்ணீரோடு, அழுகையோடு இருந்தார்கள் என்று சொன்னால், இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இப்பொழுதே அவர்களுக்கு அறியாத தேவ சமாதானம், இயேசுவே என்று கூப்பிடும் பொழுதே, அப்பா எனக்கு நீர் ஒருவர் இருக்கிறீர், என் தகப்பனாக எனக்கு நீர் இருக்கிறீர் என்று சொல்லி உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுதே நீர் பதில் கொடுக்கிறீர். அப்பா, நீர் அவர்களுக்கு விடுதலையை தருகிறீர், சுகத்தை தருகிறீர், தேவ சமாதானத்தினாலே நிரப்புகிறீர். அந்த நல்ல தயவுகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். காலை நேரத்திலே கர்த்தர் உங்களை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரையும், இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.